அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிர்பாராத பேரிழப்பை ஹமாஸ் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய படையணி ஒன்று மிகப்பெரிய தாக்குதலுக்கு இலக்காக இருக்கின்றது. ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கைக்கு ஹமாஸ் பதிலளித்திருக்கின்றார்கள். ஜெனின் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை நடைபெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசா முழுவதும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய வான்வழி மற்றும் பீரங்கி தாக்குதல்களில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் முப்பத்தி ஒரு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இரண்டு குழந்தைகள், நான்கு பெண்கள் உட்பட முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக காசாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருக்கும் பகுதிகள் மீதும் மருத்துவமனை சுற்று வட்டாரங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் காசாவில் உயிரிழப்புகளும் அதிகரித்திருக்கின்றன. கடந்த நான்கு நாட்களுக்குள் மட்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஏறக்குறைய இன்றுடன் சேர்த்து இருநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து இன்னும் ஒரு மிகப்பெரிய துயரம் சம்பவம் பாலஸ்தீனத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் டாக்டர் காஷிம் அபு ஷாபியா அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கமால் அத்வான் மருத்துவமனையை தரைமட்டமாக்கிய இஸ்ரேல் இராணுவம் அத்துடன் நின்று விடாமல் அங்கிருந்த மருத்துவர் மீதும் தன்னுடைய கொடூரத்தை நிறைவேற்றியிருந்தார்கள். அவரை கைது செய்து பொய் காரணங்களை சோடித்து அவர் எங்கு இருக்கின்றார் என்ற விடயங்கள் கூட இன்னமும் குறிப்பிடப்படவில்லை. அவருடைய குடும்பத்தினருக்கு கூட அவர் எங்கு கொண்டு செல்லப்பட்டார், எங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளார் என்ற விடயங்கள் தெரியாத அளவுக்கு ஒரு சிக்கலான நிலைமை அங்கே காணப்படுகின்றது. இந்த நிலையில் கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் டாக்டர் காஷிம் அபு ஷபியாவினுடைய தாயார் மாரடைப்பால் இறந்திருக்கின்றார் என்ற செய்தியை குட்ஸ் நியூஸ் நெட்வொர்க் மற்றும் பாலஸ்தீன தகவல் மையம் இன்று வெளியேற்றி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகள் வடக்கு காசாவில் கமால் அத்வான் மருத்துவமனையை சூறையாடி நிர்மூலமாக்கிய பின்னர் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவரை கைது செய்திருந்தார்கள். ஐம்பத்தி ஒரு வயதான அபு ஷாபியா எந்த காரணங்களும் இல்லாமல் கைது செய்யப்பட்டு எங்கு வைக்கப்பட்டிருக்கின்றார், இஸ்ரேல் இராணுவத்தினரால் சிறை வைக்கப்பட்டாரா, சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டாரா என்று எந்த செய்திகளும் இல்லாத நிலையில் அவருடைய தாய் மாரடைப்பால் உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரங்களை, மருத்துவமனைகள் மீதான தாக்குதல்களை துணிச்சலாக சர்வதேசத்துக்கு குறிப்பிட்ட ஒருவராக அவர் காணப்படுகின்றார். அவரின் உடைய தாயாரே அவர் இஸ்ரேலிய படைகளால் கைது செய்யப்பட்ட பின்னர் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார் என்ற ஒரு துயரமிக்க சம்பவம் பதிவாக இருக்கின்றது. அடுத்து தான் பதவியேற்பதற்கு முன்பாக காசாவில் பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், அல்லாவிட்டால் மிகப்பெரிய நரகத்தை பார்க்க வேண்டியிருக்கும் என டொனால்ட் ட்ரம்ப் ஹமாஸுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதற்கே இன்று ஹமாஸ் உயர்மட்டம் பதிலளித்திருக்கின்றார்கள். ஆனால் ஒன்றை ட்ரம்ப் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்கனவே அங்குள்ள மக்கள் நரகத்தை பார்த்து விட்டார்கள். குழந்தைகள் முதல் பெண்கள் முதல் பச்சை குழந்தைகள் முதல் இஸ்ரேலால் கொன்று குவிக்கப்பட்டு விட்டார்கள். எனவே ஜோ பைடன் அரசாங்கம் சென்று ட்ரம்ப் வருவதனால் புதிய நரகத்தை அவர்கள் பார்க்க போவதில்லை. மிகப்பெரிய மனித பேரழிவுகளையும் மரணங்களையும் மிகப்பெரிய அகதி வாழ்க்கையையும் அந்த மக்கள் ஏற்கனவே சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதற்கு மேல் அந்த மக்களை எப்படி ட்ரம்ப் துன்புறுத்தப் போகின்றார் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ட்ரம்புக்கு ஹமாஸ் ஒரு கடுமையான பதிலடியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க ஜனாதிபதி ராயதந்திரமாகவும் ஒழுக்கமாகவும் இருக்க வேண்டிய நேரம் அவருடைய பேச்சுக்களை மிகவும் பொறுப்போடு பேசுவதற்கு அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒழுக்கமான மற்றும் ராயதந்திர அறிக்கைகளை அவர் வெளியிட வேண்டும். ட்ரம்பினுடைய மிரட்டல் பாணியிலான பேச்சுக்களை கண்டு ஹமாஸோ பாலஸ்தீனர்களோ ஒருபோதும் அஞ்சுவதில்லை. ஆனால் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான பேச்சுவார்த்தையை தள்ளி வைப்பதும் தடுப்பதும் அதை குழப்புவதும் இஸ்ரேல் என்பதை இங்கே மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாக ஹமாஸ் ஏற்கனவே முப்பத்தி நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்வதான அறிவிப்பை கடந்த சில தினங்களுக்கு முன்பே வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை குறை மதிப்புக்குட்படுத்தி வேண்டுமென்றே ஒப்பந்தத்தை தள்ளிச் செல்வது நெதன்யாகுவும் நெதன்யாகுவினுடைய அரசாங்கமே ஒழிய ஹமாஸ் கிடையாது என்றும், ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முற்றாக அகற்றப்பட வேண்டும் என்பதில் ஹமாஸ் நிச்சயமாக உறுதியாக இருக்கின்றது என்ற நிபந்தனையை டொனால்ட் ட்ரம்புக்கும் நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். அதை விடுத்து ட்ரம்ப் வருகையால் நாங்கள் எதுவும் அஞ்சப் போவதும் இல்லை, ஹமாஸ் ட்ரம்பினுடைய அச்சுறுத்தல்களை பொருட்படுத்துவதும் இல்லை. நாங்கள் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் சரியான முறையில் செயற்பட்டால் அதற்கு தயாராகவே இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை ஹமாஸ் ட்ரம்புக்கு தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அடுத்து வடக்கு காசாவில் மிக கடுமையான சண்டை இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையில் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஜபாலியா பகுதியில் இஸ்ரேல் தற்காப்பு படைகளுக்கும், அதாவது ட்ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் அல் ஷபிதாதி சந்தி மற்றும் ஜபாலியா அகதிகள் முகாம் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகள் மீது மிகப்பெரிய அளவிலான சண்டை வெடித்தது. மிக நெருக்கமானது, ஜீரோ டிஸ்டன்ஸில் துப்பாக்கி சண்டை. அதனை அடுத்து ஐடிஎஃபினுடைய மெர்காவா டேங்கிகள் மீது அவர்கள் அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல், கவச வாகனங்கள் மீது தாக்குதல் என மிகப்பெரிய அளவிலான சேதத்தை தாங்கள் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்படுத்தியிருப்பதாகவும், அந்த மோதலில் இஸ்ரேல் இராணுவத்தின் ஒரு படைப்பிரிவு, அதாவது ஒரு குழுவாக சென்ற இஸ்ரேல் இராணுவத்தினர் படைப்பிரிவு முற்றாக துடைத்தெறியப்பட்டிருக்கிறார். அதாவது முற்றாக அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய மெர்காவா டேங்கிகள், கவச வாகனங்களும் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன. ஜபாலியாவில் மிகப்பெரிய அடியை இஸ்ரேல் இராணுவத்துக்கு நாங்கள் கொடுத்திருப்பதாக அல்கசாம் பிரிகேட் வெளியிட்டிருப்பதுடன் அது தொடர்பிலான காணொலி பதிவுகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கு டேங்கிகள், கவச வாகனங்கள் வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. நாங்கள் அதனை யூடியூப்பில் பதிவேற்ற முடியவில்லை, யூடியூப் நிறுவனத்தினுடைய விதிமுறைகளின்படி. எனவே காசாவில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஹமாஸ் ஒரு மிகப்பெரிய அடியை, உயிரிழப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் காசாவில் அறுபத்தி நான்கு நாட்களாக சிறப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட இஸ்ரேலின் கிஃப் கமாண்டோ படைப்பிரிவு காசாவை விட்டு வெளியேறுவதாக இஸ்ரேல் இராணுவம் இன்று அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். உயர்மட்ட தளபதிகள் உட்பட முன்னூறுக்கு மேற்பட்ட ஹமாஸ் இயக்கத்தினரை தாம் அகற்றிய பின்னரேயே, அதிலும் ராக்கெட் லாஞ்சர்கள், சுரங்கப்பாதைகள் போன்ற ஹமாஸினுடைய உட்கட்டமைப்புகளை அழித்த பின்னர் தாம் வெளியேறுவதாக இஸ்ரேலினுடைய சிறப்பு படை கிஃபிர் கமாண்டோ படைப்பிரிவு அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் கடந்த சில தினங்களாக ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடும் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிரான ஹமாஸினுடைய தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவத்தினரின் உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கிகள் உட்பட அங்கு பல முக்கியமான இராணுவ சாதனங்கள் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னமும் ஹமாஸில் புதிய உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த விடயங்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் நேற்று ஜபாலியாவில் இடம்பெற்ற மிகப்பெரிய மோதலின் பின்னர் இவர்கள் பின்வாங்கி இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இருந்த போதிலும் தாங்கள் ஹமாஸுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி விட்டு பின்வாங்கி இருக்கின்றோம், தங்களுடைய மிஷன் முடிந்து விட்டதைப் போல இஸ்ரேல் வெளியில் செய்திகளை சொல்லி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்கசாம் போராளிகளுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையில் வடக்கு காசாவில் தீவிரமான சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்க, ஜெனினில் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை இடம்பெற்றிருப்பதாக ஜெனின் படையணி தெரிவித்திருக்கின்றது. ஜெனின் படையணிக்கு எதிராக பாலஸ்தீன அதிகாரம் ஒரு வாரகால பாதுகாப்பு நடவடிக்கையை மேற்கொண்ட போது அதன் பின்னர் இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் ஜெனின் அகதிகள் முகாமில் அவர்களுக்கும் ஆயுத குழுக்களுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. இதிலும் இஸ்ரேலுக்கு குறிப்பிடத்தக்க சேதங்களை தாம் ஏற்படுத்தியிருப்பதாக ஜெனின் படையணி தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே மேற்கு கரையில் பஸ் பேருந்து மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மூன்று இஸ்ரேலியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதையடுத்து ஜெனின் பிரதேசத்திலும் மிக கடுமையான சண்டை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஜெனின், மேற்கு கரை, காசா என்று அனைத்து பகுதிகளிலும் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் கள நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க ஆதரவு குர்திஸ் படைகளுக்கு துருக்கி நேரடியான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். சிரியாவில் அச்சுறுத்தலாக இருக்கும் பகுதிகளில் இருந்து குர்திஸ் படை வெளியேறாவிட்டால் அல்லது உங்களுடைய இயக்கத்தினரை கலைக்காவிட்டால் வடகிழக்கு சிரியாவில் எல்லை தாண்டிய தாக்குதல்களை நாங்கள் நடத்த வேண்டி ஏற்படும் என துருக்கியினுடைய வெளியுறவு மந்திரி ககன் ஃபிடன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். புதிய சிரிய ஆட்சியாளர்களுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் குர்திஸ் படைகளை நீங்கள் வெளியேற்றும் முயற்சிகளை மேற்கொள்ளாவிட்டால் அல்லது குர்திஸ் படைகளை தோற்கடித்து அவர்களுடைய முகாம்களை அகற்றாது விட்டால் துருக்கி அவர்கள் மீது ஒரு வலிந்த தாக்குதலை மேற்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த குர்திஸ் படைகள் சிரியாவில் அமெரிக்க ஆதரவுடன் செயற்படக்கூடிய ஒரு படைகள். அமெரிக்காவின் இராணுவ முகாம்களுக்கு அருகாமையில் தான் குர்திஸ் படைகளுடைய முகாம்களும் இருக்கின்றன. இந்த நிலையில் துருக்கியினுடைய குர்திஸ் படைகளுக்கு எதிரான இந்த அறிவிப்பு ஒரு விதத்தில் பார்த்தால் அமெரிக்காவுக்கு எதிரான அறிவிப்பாக கூட பார்க்கப்படலாம். அடுத்து உக்ரைன் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்ய பிரதேசத்துக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். T U ninety five, T U twenty two என்ற மிகப்பெரிய ரஷ்ய போர் விமானங்களுக்கு விமானங்களை எரிபொருளை வழங்கக்கூடிய முக்கிய வசதியான ரஷ்யாவின் கிறிஸ்டில் எண்ணெய் கிடங்கை குறிவைத்து மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருக்கின்றார்கள். T U ninety five, T U twenty two போன்ற விமானங்களை தளத்துக்கு எரிபொருள் வழங்கக்கூடிய இந்த கிறிஸ்டல் எண்ணெய் கிடங்கின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நேரடியாக ட்ரோன்கள் எண்ணெய் கிடங்கில் மோதி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதன் காரணமாக இரண்டு பாரிய சேமிப்பு தொட்டிகள் தீப்பற்றி எரிந்ததாகவும் அந்த பகுதியெங்கும் மிகப்பெரிய அளவிலான தீப்பிழம்பையும் புகைமூட்டத்தையும் காணக்கூடியதாக இருப்பதாக ரஷ்ய பத்திரிகைகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களில் ரஷ்யாவின் உட்கட்டுமானங்கள் என்று சொல்லும்போது உக்ரைன் நடத்திய ஒரு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் மிகப்பெரிய விமானங்களுக்கான எண்ணெய் தளங்களை எண்ணெய் நிரப்பு தளங்கள் அங்கு அமைந்திருந்ததால் மிகப்பெரிய அளவில் அங்கு கச்சா எண்ணெய் பற்றி எரிந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. உக்ரைன் அண்மைய நாட்களில் மேற்கொண்டு வரும் தாக்குதல்களில் மிகப்பெரிய சேதத்தை பொருளாதார ரீதியாக ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த நேரத்தில் ரஷ்யா ஏற்கனவே நேற்று உக்ரைனினுடைய மிக முக்கியமான பகுதிகளை டான்பாஸ் பகுதியில் கையகப்படுத்திய சூழ்நிலையில் உக்ரைனின் உடைய இந்த தாக்குதல்கள் குறித்த செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் உள்ள பசிபிக் பாலிசேட்ஸ் பகுதியில் மிகப்பெரிய அளவிலான காட்டுத்தீ திடீரென ஏற்பட்டிருக்கின்றது. மேற்கு பகுதியில் நேற்று காலை பரவிய காட்டுத்தீ இரவு கட்டு கடங்காமல் பரவி எரிந்தது. மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பல ஏக்கர் காடுகள் எரிந்து சாம்பலாக இருக்கின்றன. இதை சுற்றி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான அமெரிக்கர்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல் லாஸ் ஏஞ்சல்ஸின் வடகிழக்கின் அல்டேனா மலையடிவாரத்திலும் காட்டுத்தீ பரவிய காரணத்தினால் மலையடிவார குடியிருப்புகளையும் விட்டு மக்கள் மிக வேகமாக அகற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் அங்கே வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெண் பாலியல் தொழிலாளிக்கு முறைகேடாக பணத்தை வழங்கியிருந்தார் என்ற விடயத்தில் அவருக்கான தண்டனை விரைவில் பத்தாம் தேதி அறிவிக்கப்படும் என்ற அறிவிப்பை அமெரிக்காவின் நீதிமன்றம் வழங்கியிருந்தது. குறிப்பாக இந்த வழக்கில் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பான பாலியல் வழக்கில் முறைகேடான முறையில் அரசு நிதி அல்லது கட்சியினுடைய தேர்தல் நிதியை அவர் அந்த பெண்ணுக்கு கைமாற்றி இருந்தார் என்று கூறப்பட்ட வழக்கில் தன்னுடைய தண்டனை அறிவிக்கப்படுவதை நிறுத்தி வைக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்த மனுவை நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றார்கள். எனவே இந்த வழக்கில் நாளை மறுதினம் குறிப்பாக தீர்ப்பு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இதை பரிசீலித்த மேன்கோட்ட நீதிபதி ஜுவான் மெர்சன் மனுவை தள்ளுபடி செய்திருப்பதுடன் ட்ரம்புக்கான தண்டனை நிச்சயமாக பத்தாம் தேதி நாளை மறுதினம் அறிவிக்கப்படும் என்ற செய்திகளையும் வெளியிட்டிருப்பது அமெரிக்காவிலும் சர்வதேச அரசியலிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு எங்களுடைய காணொளிகள் அது சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள கிளை டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டிருக்கக்கூடிய எமது வாட்ஸ்அப் குரூப்பிலும் வாட்ஸ்அப் சேனலிலும் நீங்கள் இணைந்து கொள்ள முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.